ஏடிஎம் சென்டரில் ஸ்கிம்மர் வச்சு திருடுற சம்பவங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சென்னையில் ஒரு கும்பல் தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து போகக்கூடிய ஒரு கடையில் ஸ்கிம்மர் வச்சு திருடிருக்காங்க. யார் அந்த கும்பல்? விவரம் இந்த தொகுப்பில்.
சென்னை பெருங்குடியில் மென்பொருள் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கே பணிபுரிகின்ற ஊழியர்கள் சிலரின் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளில் இருந்து பணம் எடுக்கப்படுவதாக மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. அதன்படி போலீசார் விசாரணையில் இறங்கினர். அப்போதுதான் அந்த மென்பொருள் நிறுவனத்திற்கு அருகில் உள்ள ஜூஸ் கடையில் பணப்பரிவர்த்தனை அல்லாமல் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளை மட்டுமே பயன்படுத்தியது தெரியவர போலீசாருக்கு சந்தேகம் வலுத்துள்ளது. இதையடுத்து ஜூஸ் கடையில் பணிபுரிந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சிலரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில்தான் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்தன. ஜூஸ் கடையில் கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சிலர் பணிபுரிந்து வந்துள்ளனர். இவர்கள் அந்த கடையில் வாடிக்கையாளர்கள் வாங்கிய ஜூஸ், தின்பண்ட பொருட்கள் ஆகியவற்றுக்கு பணம் வாங்காமல் டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் மூலமே பணப்பரிமாற்றம் செய்து வந்துள்ளனர். அருகில் உள்ள மென்பொருள் நிறுவன ஊழியர்களே பெரும்பாலும் இங்கே தங்களது டெபிட் அல்லது கிரெடிட் கார்டுகளை கொடுத்து பொருள் வாங்கியுள்ளனர். இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த வடமாநில நபர்கள் ஸ்கிம்மர் கருவி மூலம் ஏடிஎம் கார்டுகளின் தகவல்களை திருடியுள்ளனர். பின்னர் போலி கார்டுகள் மூலம் பணத்தையும் எடுத்துள்ளனர். அந்த பணத்தில் உல்லாசமாக இருந்ததும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்தது.
ஜூஸ் கடை ஒன்றில் ஸ்கிம்மர் மிஷினை, அதாவது டூப்ளிகேட்டான ஸ்கிம்மர் மிஷினை பயன்படுத்தி ஜூஸ் வாங்கக்கூடிய அந்த கஸ்டமர்களுடைய கார்டு டேட்டா டீட்டெயில்ஸை வந்து அந்த ஸ்கிம்மர் மூலமாக எடுத்து அதன் மூலமாக போலி டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு தயாரித்து ஏடிஎம்லேருந்து பணம் எடுத்த வழக்கு பதிவு செய்து அதில் வந்து ஒன்பது பேர் இன்க்ளூடிங், அதில் பார்த்தோம்னா நாலஞ்சு பேர் வந்து வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்க, ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க.
இதையடுத்து பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ராகுல் சிங், குந்தன் சிங் உள்ளிட்ட ஒன்பது பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பணம் திருட பயன்படுத்திய ஸ்கிம்மர் கருவி, போலி ஏடிஎம் கார்டுகள் ஆகியவற்றையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். போலி ஏடிஎம் கார்டுகள் மூலம் வடமாநிலத்தவர் நடத்திய கொள்ளை சம்பவங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் செவன் தமிழுக்காக அன்சர் அலி, ராகவேந்திரன்.